வணக்கம் தோழர், மதன் சின்னதம்பி பேசியிருக்கேன். நீங்கள் பார்க்குறது சந்தன பழம்ங்க. சந்தன மரத்தின் சந்தனப்பழம். சந்தனப்பழம் பார்க்காத நபர்களுக்கு தந்த காணொலி. அதிகமாக சந்தன மரம் நடுங்க. சந்தன மரம் சந்தனக்கன்று நடும்போது பக்கத்தில் வந்து ஒரு ஒட்டுண்ணி செடி வைக்கணும். அந்த ஒட்டுண்ணி மரம் வந்து ஏதாச்சும் மரங்களை வைப்பாங்க. பட் நான் உங்களுக்கு என்ன மரத்தை வைக்க சொல்கிறேன்னா, சீத்தாப்பழ மரம் இல்லைன்னா மாதுளம்பழம் மரம் செடிகள் இருந்துச்சுன்னா அதை வாங்கி நடுங்க பக்கத்துலேயே. ஏன்னா சீத்தாப்பழம் வந்து நான் ஏன் சீத்தாப்பழத்தை சொல்கிறேன்னா, என்னோடய சந்தன மரத்தில் வந்து ஏதோ ஒரு பறவை உட்காந்துட்டு சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு விதையை போட்டு போயிடுச்சு. அந்த விதையிலேருந்து ஒரு மரம் உண்டாகி அந்த மரம் வந்து காய்க்க கிளம்பிச்சுங்க. அது சீத்தாப்பழம் மரமும் வந்து ரொம்ப பெருசாலாம் போகாது, எல்லாருக்குமே தெரியும். ஒரு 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 குறிப்பிட்ட ஹைட்டில் தான் நிற்கும், படர்ந்த மரத்தான் இருக்கும். சந்தன மரம் கொஞ்சம் நல்லா வளர்ந்து போகும். சந்தன மரம் வளர்ந்து போயிடுச்சு. இது கீழே இருந்து நல்லா காய்ச்சிக்கிட்டு இப்போ இன்னமும் இருக்கு. நான் காலனி வச்சுருப்பேன், நீங்கள் பழைய காலனியில் பார்த்தா தெரியும். அது மாதிரி மாதுளை மரத்தையும் வைக்கலாம். இதுக்கு என்னென்னா சந்தனத்துக்கு ஒரு துணைச்செடி கட்டாயமாக வேணும். அது இந்த துணைச்செடியை சேர்ந்து நடுங்க. மரத்தில் வந்து மரம் சந்தன மரமானது வந்து இதெல்லாம் சந்தன காய்ங்க, சரியா? திராட்சை மரம் இருக்குல்ல, சந்தன ஃபுல்லாக சந்தன காய்கள். சந்தன மரத்தில் ரெண்டு பயனுங்க உங்களுக்கு. என்னென்னா, ஒன்று வந்து மரங்களாக நீங்கள் கொடுக்கலாம். ஒரு 15 வருஷத்துலேருந்து ஒரு 30 வருஷத்து வரைக்கும் ஒரு முதிர்ச்சி டைம் இருக்குது. என்னோடய 15 வயசு மரம் வந்து பட்டு போய் கரையான் அரிச்சு அந்த மரம் இறந்துருச்சு. அதை வந்து அறுத்து கோயில் கொடுக்க வச்சுருந்தோம். அந்த மரத்தை அறுத்து பார்க்கும்போது அவ்வளோ வாசம் இருந்துச்சுங்க. அந்த மரத்தை நான் அடுத்த காலில் வைக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அதுதான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுற மரங்களை அதிகமாக வைங்க. நீங்கள் வந்து பெரிய சிட்டியில் இருந்தாலும் சரி, சின்ன டவுனில் இருந்தாலும் சரி, வீட்டை சுற்றி மரங்களை வைங்க. இந்த சந்தன மரத்தை வைங்க. பெரிய மரங்கள் வைக்காட்டி இந்த மரங்களை வைங்க, ஒரு பயனுக்கு வரும் அப்படின்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த பழத்தை நீங்கள் எடுத்து காய வச்சு கரெக்டாக அதை பாவி நீங்கள் ஒரு நர்சரி பேக்கில் வச்சு நீங்கள் வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி விலை குறைஞ்சி கொடுத்தாலும் 12 ரூபாய்க்கு குறைஞ்சில்லைங்க செடி. ஈசாட் நர்சரியை தவிர்த்து பாக்கி எல்லா நர்சரியிலுமே 15 ரூபாய்க்கு குறைஞ்சில்ல செடி, 12 ரூபா 10 ரூபாய்க்கு குறைஞ்சில்ல. கொஞ்சம் நல்லா 2 அடி 3 அடிக்கு ஊற்றினீங்கன்னா 300 200 ரூபாங்க சந்தன மரத்தோட செடி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.